அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்னைக்கு நம்ம சேனல்ல நாக்கு ஊறுற ருசியில வறுத்த கருவாட்டு மீன் குழம்பு செய்ய போகிறோம். சூப்பராக இருக்குங்க, டேஸ்டாக இருக்கும். எங்கள் அம்மா செய்கிற கருவாட்டு குழம்பு இது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட ஃபேவரட் டிஷ் கூட சொல்லலாம். ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுக்குறோம். கருவாட்டு, உருளைக்கிழங்கு, காரமணி, கத்திரிக்காய்லாம் போட்டு செஞ்ச சூப்பரான குழம்பு. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். தேவையானது வாழைக்கருவாடு, வேக வச்ச காராமணி, வெங்காயம், தக்காளி நம்ம அரைச்சிப்போம். அப்புறம் பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளி தண்ணி, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு. நாங்கள் வீட்லேயே குழம்பு மிளகாத்தூள் ப்ரிப்பேர் பண்ணுவோங்க. அப்புறம் தக்காளி வெங்காயம் அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு அகண்ட பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம் போட்டு வெந்தயமும் போட்டுக்கணும். பொரிச்சதும் கொஞ்ச நேரம் கருவேப்பிலை போட்டுக்கணும். குழம்பு மிளகாத்தூள் வீட்லேயே செய்கிறதால செம டேஸ்டாக இருக்கும் இந்த குழம்பு. நம்ம கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். தக்காளியும் வெங்காயமும் அரைச்சி பேஸ்ட்டு தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். பூண்டும் சேர்த்துக்கணும். பச்சை மிளகா, பூண்டு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடும். நெக்ஸ்ட்டு உருளைக்கிழங்கு. உங்களுக்கு என்ன காய் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்க, கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வெங்காய தக்காளி பேஸ்ட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுருங்க. நான் 2 வெங்காயம் 2 தக்காளி எடுத்திருக்கோம். கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. வாழைக்கருவாடு செம்ம டேஸ்ட் கொடுக்குங்க. குழம்பு மிளகாத்தூள், வீட்டிலேயே செஞ்ச குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணோம். நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன ஆட் பண்ண போறோம்னா மஞ்சளும் உப்பும் சேர்த்து ஆட் பண்ண போறோம். ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் விட்டுருங்க. எண்ணெய் வரும் திரிஞ்சு. அப்புறம் தண்ணி ஆட் பண்ணி மூடி போட்டு மூட வேண்டியதுதான். இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்களும் ட்ரை பண்ணிட்டு, ஈஸியான மெத்தட் தாங்க. எப்படி இருக்கு நீங்களும் சொல்லுங்க. நம்ம காராமணி வறுத்து வேக வச்சிருக்கோம். வறுத்து வச்சு வேக வச்சா நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. தண்ணி ஆட் பண்ணி மூடி போட்டு மூட வேண்டியதுதான். கொஞ்சம் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கருவாடும் காராமணியும் ஆட் பண்ண போகிறோம். நல்லா இந்த பச்சை வாசனை போய் குழம்பு நல்லா கொதிக்கும். பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சி வரணும். அப்போ நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணிக்கணும். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப புளிப்பு சாப்பிட மாட்டாங்க எங்கள் அம்மா வீட்டில், அதனால கொஞ்சமாக நாங்கள் ஆட் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பாருங்க, வறுத்து வேக வச்ச காராமணி அதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். காராமணி குழம்புனாலே செம்ம டேஸ்ட்டு, ஹெல்த்தி கூட, நல்ல ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ் நல்லது. பயிறு வகைகளில் காராமணி கருவாட்டு குழம்பு ரொம்ப டேஸ்டாகவே இருக்கும். பாருங்க, குழம்பு வந்து மிக்ஸ் ஆகிருக்கு. இதில் வெள்ளை தண்ணி வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். வெல்லமும் ஆட் பண்ணலாம் முழுசாக. நாங்கள் வெள்ளை தண்ணி வந்து வச்சுருந்தோம் காய்ச்சி, அது ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணோம். அது நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வாழை கருவாடு வந்து ஒரு பேனில் போட்டு எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ண வேண்டியதுதான், வறுக்க வேண்டியதுதான். ரொம்ப ஓவர் குக் வேண்டாம், ஒரு மீடியமான ஃப்ளேமில் குக் பண்ணிட்டு அதில் ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து நம்ம குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். வறுத்த கருவாடுனா ரொம்பவே நல்லாவே இருக்கும், உடையாது. பாருங்க, நம்ம ஆட் பண்ணியாச்சு. இந்த கலர்ல இருந்தா போதும், ரொம்ப வந்து ஃப்ரை பண்ணிடாதீங்க. எந்த மசாலாவும் நம்ம சேர்க்கல கருவாட்டில். நல்லா வாஷ் பண்ணிட்டு வறுத்து அதை தான் நம்ம ஆட் பண்ணோம். கொஞ்ச நேரம் வந்து கருவாடு வேகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. பாருங்க, நம்ம குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிண்டே இருக்கு. செம்ம டேஸ்டா இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. பாருங்க, அவ்வளவுதான், நம்ம கருவாட்டு மீன் குழம்பு ரெடி. சூப்பரா இருக்கு இல்லைங்க பார்க்கும்போதே? அப்படியே சாப்பாடுல போட்டு சாப்பிடும்போது ஆஹா, செம்ம டேஸ்டா இருந்துச்சு. பாய், ட்ரை பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.